வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா, குபேர சுவாமி பற்றியும் குபேரனை வழிபட்டால் எப்படி வாழ்வில் வந்து செல்வத்தை அடையலாம் என்பதை பற்றியும் காணலாம். இந்து தொன்மவியலின் அடிப்படையில் குபேரன் செல்வத்தின் அதிபதி ஆவார். விஸ்ரவன் மற்றும் ரிஷி குமாரி இலவித தேவிக்கும் பிறந்தவர். இவருக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீஷ்ணன் என்ற ஒரு விட்ட சகோதரர்களும் சூர்பனகை என்ற சகோதரியும் இருந்தனர். பக்தனான குபேரன் தன்னுடைய சிவ வழிபாட்டால் வடதிசைக்கு அதிபதியானார். அதன் காரணமாகவே எண் திசை பாலகர்களின் ஒருவர் என்று அழைக்கப்படுகிறார். சிவபக்தியின் காரணமாக சிவபெருமான் ஸ்வர்ண வை வைரபாவாக குபேரனுக்கு செல்வத்தினை நிர்வகிக்கும் பொறுப்பினை தந்தார். திருப்பதி ஏழுமலையானுக்கு குபேரன் கடன் கொடுத்ததாக கதையும் உண்டு. குபேர வழிபாடு செல்வத்தினை பெருக்கும் என்பது இந்து மக்களின் நம்பிக்கை. மேலும் குபேரன் இயந்திரம், குபேர யாகம் போன்றவற்றை செல்வத்தினை பெருக்கும் என மக்கள் நம்புகின்றனர். சிற்பியான விஸ்வகர்மா குபேரனுக்காக அழகாபுரியில் எனும் பட்டினத்தினை படைத்து தந்தார். இந்நகரம் குபேரப்பட்டினம் என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போதைய இலங்கையே பண்டைய நாளில் அழகாபுரியாக இருந்ததாக கருத்துண்டு. குபேர பட்டினமான அழகாபுரியின் அத்தானி மண்டபத்தில் தாமரை மலர் மெத்தை, மீனாசனம் ஆகியவைகள் மீது அமர்ந்து ஒரு கை அபயமுத்திரை, கிரீடம் முதலிய தங்க ஆபரணங்களுடன் முத்துக்குடையின் கீழ் சிம்மாசனத்தில் தனது தர்ம பத்னியான யட்சியுடன் சேவை சாதிக்கிறார் குபேரர். சிவந்த மேனியும் குள்ளமான உருவமும் பெரிய வயிறும் உடையவராக குபேரன் சித்தரிக்கப்படுகிறார். கடவுளான பிரம்மாவின் மகனாக புலஸ்தியர் என்பவருக்கு திருவனவித்து என்பவரது மகளுக்கும் பிறந்தவர் விஸ்ரவன். இவருடைய மகனே குபேரனாவார். சிவனிடம் அதிக பக்தி கொண்டவர். குபேரன் கடுந்தவம் புரிந்து சிவனை வழிபட்டார். அவரது பக்திக்கு மெச்சிய சிவனும் பார்வதி சமேதராக காட்சி தந்தார். குபேரனின் தவத்தையும் பூஜையும் மெச்சி எட்டு திக்கும் காவலர்களின் ஒருவராக குபேரனை சிவன் நியமித்தார். ராவனுக்கு முன்பு குபேரனை இலங்கையின் அதிபதியாக இருந்தார். அவருக்கு பின் இலங்கையை ராவணன் ஆட்சி செய்தார். பத்மாவதி தாயாரை காதலித்த வெங்கடாஜலபதி அவரை திருமணம் செய்து கொள்ள குபேரனிடம் கடன் வாங்கியதாகவும் அந்த கடனை இன்னும் அடைக்காமல் இருப்பதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. திருப்பாற்கடல் வந்த பிறகு முனிவர் தன்னை கண்டுகொள்ளாமல் அவமதித்ததாக மகாவிஷ்ணு மார்பில் எட்டி உதைத்தார். அடி வாங்கியும் அமைதியான விஷ்ணுவோ முனிவரின் காலை அழுத்தி பிடித்து விட்டார். இதை கண்டதும் முனிவர் தன் செயலுக்காக வெட்கப்பட்டார். மகாலட்சுமிக்கு கோபம் வந்ததும் எட்டி உதைத்த முனிவரை சக்கராயுதத்தால் வெட்டி வீழ்த்தாமல் ஒத்தடம் கொடுக்கிறாரே என்று கோபத்துடன் வெளியேறி பூலோகத்தில் ஓர் அரண்மனை தோட்டத்தின் குழந்தையாய் கிடைத்தாள்.
மன்னன் ஆகாசராஜன் இந்த குழந்தையை தன் மகளாக வளர்த்தார். மகாலட்சுமி இல்லாமல் வருந்திய விஷ்ணு உடனே ஸ்ரீனிவாச என்ற பெயரில் வேடனாக பூலோகம் வந்தார். ஆகாசராஜாவின் மகளாக பத்மாவதி என்ற பெயருடன் மகாலட்சுமி வளரப்ப வளர்ந்து வந்தாள். அவள் மீது காதல் கொண்டார். பத்மாவதிக்கு காதல் மலர்ந்தது. திருமணம் முடிக்க சம்மதித்த ஆகாசராஜன் பல கோடிக்கு சீ சீதனம் தர வேண்டும் என்று நிர்பந்தித்தார். உடனே ஸ்ரீனிவாசனான மகாவிஷ்ணு குபேரனை அணுகி ஆயிரம் கோடி வராகம் பெற்றதாகவும் இரு கூறுகின்றனர். இதற்காக ஒரு கடன் பத்திரமும் எழுதப்பட்டது. கலியுகம் முடியும் வரை வட்டி மட்டுமே செலுத்தினால் போதும், அடுத்த யுகத்தின் அசலை அடைத்துவிட வேண்டும் என்பதே நிபந்தனை. அதர்மனான வகையில் கோடியை போடுவோர் காணிக்கையை வட்டியாகவும், தர்ம வழியில் சா சம்பாதிப்போர் காணிக்கையை அசலில் ஓர் பகுதியாகவும் பெறுவது என்று ஏழுமலையான் முடிவு செய்தார். ஜலபதி கோயிலில் குபேர காணிக்கை என்னும் பெயரில் குபேரனுக்கு காணிக்கை தரப்படுகிறது. இதற்கென தனி அதிகாரி கோவில் நிர்வாகத்தினால் நியமிக்கப்பட்டுள்ளார். பரிபூரண அருளை பெற்ற இவர் செல்வத்தை பெருகச் செய்யக்கூடியவர். இவருக்கு மிகவும் உகந்த நாளாக வியாழக்கிழமை கருதப்படுகிறது. இந்த நாளில் வீட்டில் லட்சுமி குபேர விளக்கு பூஜை செய்வதால் குபேரனின் பரிபூரண அருளை பெற முடியும். குபேர விளக்கிற்கும் அதை வைக்கும் தட்டிற்கும் ஒற்றை படையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு தட்டில் சிறிதளவு பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேர படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். குபேருக்கு மிகவும் விருப்பமான உணவு அவல் என்பதால் அவலுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரனின் அருள் கிடைக்கும். குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேர விளக்கு. குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பச்சை நிற திரியை பயன்படுத்தி விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்கவும். அதன்பின் விளக்கை வீட்டின் நிலைவாசலில் இடதுபுறம் குபேரருக்கு உகந்த வடக்கு திசையை நோக்கி வைக்க வேண்டும். விளக்கை ஏற்றும் போது ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்தபடியே விளக்கை ஏற்ற வேண்டும். இதேபோல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் இந்த பூஜையை செய்வது சிறப்பை தரும். விளக்கு வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் செல்வம் பெருகும், கடன் தீரும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும், வீட்டில் செல்வ செழிப்பு பெருகிக் கொண்டே செல்லும். குபேர விளக்கு கிடைக்கவில்லை என்ற அகல் விளக்கிலும் விளக்கை ஏற்றலாம். வடக்கு திசை தெரியவில்லை என்றால் கிழக்கு திசை நோக்கியும் விளக்கை ஏற்றலாம். விளக்கை ஏற்றிய பின்னர் குபேர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிப்பது சிறப்பு. குபேரரை வழிபடுபவர்களுக்கு மகாலட்சுமியின் முழு அருளும் சேர்ந்தே கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை.
உகந்த நாளான வியாழக்கிழமையில் குபேரனை வழிபடும் போது பின்பற்றிய முறைகள் என்னென்னா, வியாழக்கிழமை அன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் என்பதால் அவலுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். சிவனுக்கு மிகவும் விருப்பமான வில்வ இலை கொண்டு குபேரனை அர்ச்சனை செய்தால் அவரது மனம் மகிழ்வார். அதிபதியாக திகழ்பவர் குபேரன். பக்தியுடன் பூஜிப்போருக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள்பவர். அழகாபுரி பட்டணத்தில் அழகிய அரண்மனையில் மீன ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிபவர். தாமரை மலர் ஏந்தி வராத முத்திரை காட்டி வருபவருக்கு செல்வ செழிப்பாக மாற்றுபவர். வெண்குதிரை இவரது வாகனம். இவரது மடி மீது கீரிப்பிள்ளை அமர்ந்து இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணி வரை குபேர காலம் என்று வழங்கப்படுவதால் அந்த நேரத்தில் இவரை வணங்கினால் செல்வம் செழித்து செழிப்பு உண்டாகும். குகனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விஸ்ரவசு. அவருக்கு இரண்டு மனைவிகள். அதில் மூத்த மனைவிக்கு பிறந்தவர்தான் குபேரன். அப்போது அவரின் பெயர் விஸ்ரவணன். இளையவனான கேசசிக்கு பிறந்தவர்கள் ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை. ஆரம்பத்தில் இலங்கையை வைஸ்ரவணன் ஆண்டு வந்தார். ராவணன் தவம் இயற்றி வரங்கள் பல பெற்றது. வைஸ்ரவணனை தோற்கடித்துவிட்டு ஆட்சியை அபகரித்து கொண்டான். நாடிழந்த வைஸ்ரவணன் ஓர் தவசியாக நாடுதோறும் அலைந்து கொண்டிருந்தார். அவருக்கு திருமணம் செய்து வைக்க அவரின் தாய் தந்தையர் விரும்பினார்கள். அதன்படி பெண் தேடவும் தொடங்கினார்கள். ஆனால் எந்த பெண்ணையும் வைஸ்ரவனுக்கு பிடிக்கவில்லை. பேரழகாகவும் குணவாதியாகவும் இருக்கும் பெண்ணை தேடி நாடெங்கும் சுற்றி வரத் தொடங்கினார். சிவபெருமானின் மீது மாளாத பக்தி கொண்ட குபேரன் சிவாலயம் தோறும் சென்று அழகிய பெண் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நாளடைவில் பல தலங்களில் தங்கியிருந்தும் தவம் இயற்றியும் செய்தார். இப்படி ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில் இறுதியாக காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தார் வைஸ்ரவணன். அந்த நகரின் அமைதியையும் பெருமையும் கண்ட அவர் அங்கேயே தங்கிவிட்டார். அது மட்டுமா, அகில உலகத்துக்கு நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டதும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை துதிப்பதுதான் என எண்ணிக்கொண்டார். பெண் தேடி வந்த நோக்கத்தை கூட மறந்து சிவ தியானத்தில் மூழ்கிவிட்டார். ஒன்றா இரண்டா இரண்டா எண்ணூறு ஆண்டுகளாக கடுத்தவம் என்கிறது புராணம். அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமும் இன்றி பல இடையூறுகளை தாண்டி வைஸ்ரவணன் தவம் தொடர்ந்து எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பினர். ஆனாலும் அவருக்கு இடையூறு ஏதும் செய்ய செய்யாமல் விட்டுவிட்டனர். காலம் செல்ல செல்ல அவரின் தவத்தின் பயனை எழுந்த அக்னிச்சூடு கைலாயத்தை தொட்டது. பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்க கூடாது என வைஸ்ரவனுக்கு அருள் புரிய கிளம்பினார். அப்போது அன்னை உமாதேவி தானும் அந்த எளிய பக்தனை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என்று கூறி சிவனோடு கிளம்பினார். தவம் இயற்றிய வைஷ வைஸ்ரவன் முன்பு தோன்றி சிவனும் பார்வதியும் அவரை அன்பு கனிய அழைத்தனர். அம்மை அம்மையாரின் குரல் கேட்டு தவத்தின் இருந்து விடுபட்டார். இழந்த இழந்து போன இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டினத்தை சிவன் உருவாக்கி தந்தார். உலகத்து நதி நிதிகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்கச் செய்தார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.